ஐம்பத்தி ஒன்பது எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு தெற்கு ரயில்வே மண்டலத்தில் புதிய நிறுத்தங்களை வழங்கப் போவதாக இந்திய ரயில்வே வாரியம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இதில் தமிழ்நாட்டில் எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் எந்தெந்த ரயில்களுக்கு நிறுத்தம் வழங்கப்பட்டிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கொரோனா காலகட்டத்தின் போது நீக்கப்பட்ட பல்வேறு நிறுத்தங்கள் மீண்டும் பல்வேறு ரயில்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. எந்தெந்த ரயில்கள் அது? வாங்க இந்த ஒரு வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி ஆப்ஷன்ல லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் உடனுக்குடன் அப்டேட் செய்யப்படும். நான்கு மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய தெற்கு ரயில்வே மண்டலத்தில் ஐம்பத்தி ஒன்பது எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு நிறுத்தங்களை புதியதாக வழங்கப் போவதாக இந்திய ரயில்வே வாரியம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இதில் பல்வேறு ரயில்களுக்கு கொரோனா காலகட்டத்தின் போது நீக்கப்பட்ட நிறுத்தங்கள் மீண்டும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வழங்கப்பட இருக்கின்றது. மேலும் இதே கொரோனா காலகட்டத்தின் போது தான் ஒரு சில ரயில்களுக்கு ஒரு மார்க்க நிறுத்தம் மட்டுமே கொடுத்தாங்க. அந்த ரயில்களுக்கு இப்போது மறுமார்க்க நிறுத்தமும் கொடுத்திருக்கிறாங்க. மேலும் சில ரயில்களுக்கு புதிய நிறுத்தங்களும் புதிய இடங்களில் வழங்கப்பட்டுள்ளது. எந்தெந்த ஊர்கள் அது, எந்தெந்த ரயில்களுக்கு, வாங்க இப்ப நம்ம பார்க்கலாம். முதல் ரயில் train number one two six nine one one two six nine two Chennai Central Shivamogga Town weekly express. இந்த ரயிலுக்கு ஆம்பூரில் புதிய நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. ஆம்பூரில் இரு மார்க்கத்திலும் இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரலிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்தும் சிவமோகா டவுனிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் நின்று செல்லும். அதன்படி ஆம்பூரில் சிவமோகா டவுன் மார்க்கத்தில் சனிக்கிழமைகளில் அதிகாலை இரண்டு ஐந்து மணிக்கு இந்த ரயில் புறப்படும். மீண்டும் சிவமோகாவிலிருந்து சென்னை சென்ட்ரல் மார்க்கத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை ஒன்று ஐம்பது மணிக்கு இந்த ரயில் ஆம்பூரில் புறப்பட்டு சென்னை சென்ட்ரல் நோக்கி செல்லும். இதே போலவே இரண்டாவதாக train number one three three five one Dhanbad Alappuzha daily express. இந்த ரயிலுக்கு குடியாத்தம் மற்றும் வாணியம்பாடியில் புதிய நிறுத்தங்களை வழங்குவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிறுத்தங்களை பொறுத்த வரைக்கும் கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு இரு மார்க்க நிறுத்தமானது இருந்தது. அதன் பிறகு நள்ளிரவு நிறுத்தங்களால் நீக்கப்பட்ட காரணத்தினால இந்த நிறுத்தங்கள் நீக்கப்பட்டது. ஆலப்புழாவிலிருந்து தன்பாத் செல்லும் பொழுது இந்த ரயிலானது இந்த இரண்டு நிலையங்களிலும் நிற்கும். ஆனால் தன்பாதிலிருந்து வரும்பொழுது நிற்காது. இதனை கருத்தில் கொண்டு தற்போது இரு மார்க்கத்திலுமே நிறுத்தம் வழங்கியிருக்கிறாங்க. அதன்படி வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி தன்பாதிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் ஆகஸ்ட் இருபதாம் தேதி குடியாத்தம் மற்றும் வாணியம்பாடி நிலையங்களுக்கு வரும். அதிலிருந்து அந்த ரயில் தினமும் நின்று செல்லும். தினமும் குடியாத்தத்தில் அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஐந்திற்கும் வாணியம்பாடியில் இரண்டு இருபத்தி ஐந்து மணிக்கும் இந்த ரயில் நின்று ஆலப்புழா நோக்கி செல்லும். மூன்றாவதாக train number one six zero eight seven one six zero eight eight Arakkonam Salem Salem Arakkonam MEMU express. திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை இயக்கப்படும் இந்த மெமு ரயிலானது இரண்டு புதிய நிறுத்தங்களில் நின்று செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியிலிருந்து அரக்கோணத்திலிருந்து சேலம் மார்க்கத்தில் வள்ளத்தூர் ரயில் நிலையத்தில் ஆறு நாற்பத்தி ஒன்பது மணிக்கு இந்த ரயிலானது புறப்படும். மீண்டும் சேலத்திலிருந்து அரக்கோணம் மார்க்கத்தில் வள்ளத்தூர் ரயில் நிலையத்தில் மாலை ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு அரக்கோணம் நோக்கி செல்லும். இதே போலவே இரண்டாவதாக ஒரு நிறுத்தமாக மேல்பட்டி என்கிற நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த மேல்பட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மார்க்கத்தில் மட்டும் நிறுத்தம் கொடுத்திருக்கிறாங்க. இரு மார்க்க நிறுத்தம் கொடுக்கவில்லை. அதன்படி அரக்கோணத்திலிருந்து சேலம் செல்லக்கூடிய ரயிலானது காலை ஆறு ஐம்பத்தி ஆறு மணிக்கு மேல்பட்டியில் நின்று புறப்பட்டு செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. மீண்டும் சேலத்திலிருந்து அரக்கோணம் செல்லக்கூடிய ரயில் மேல்பட்டியில் நிற்காது. நான்காவதாக மங்களூர் சென்னை ரயிலுக்கு வாலாஜா ரோடு நிலையத்தில் மறுமார்க்க நிறுத்தம் வழங்குவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு இந்த நிறுத்தம் ஒரு மார்க்கத்தில் மட்டுமே இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டது. சென்னையிலிருந்து மங்களூர் மார்க்கத்தில். மீண்டும் மங்களூர் சென்னை மார்க்கத்தில் நிறுத்தமானது வழங்கப்படவில்லை. அதனை இப்போது வழங்கியிருக்கிறாங்க. Train number one two six zero two Mangalore Central Chennai Central super fast express வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியிலிருந்து மங்களூர் சென்ட்ரலிருந்து புறப்படக்கூடிய ரயிலானது வாலாஜா ரோடு ரயில் நிலையத்தில் அதிகாலை நான்கு பத்து மணிக்கு புறப்படும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு சென்னை சென்ட்ரல் நோக்கி இந்த ரயிலானது செல்லும். மறுமார்க்கத்தில் சென்னையிலிருந்து மங்களூர் செல்லக்கூடிய ரயில் ஏற்கனவே நின்றுதான் செல்கிறது. ஐந்தாவதாக train number one six eight four three one six eight four four Tiruchirappalli Palakkad town unreserved express. இந்த ரயிலுக்கும் இரண்டு புதிய நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஒன்று சிங்காநல்லூர், மற்றொன்று இருகூர். வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியிலிருந்து இரு மார்க்கத்திலும் பாலக்காடு டவுனிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய ரயில் தினமும் காலை எட்டு முப்பத்தைந்து மணிக்கு சிங்காநல்லூரில் புறப்படும். எட்டு நாற்பது மணிக்கு இருகூரில் புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. மறு மார்க்கத்தில் திருச்சியிலிருந்து பாலக்காடு டவுன் செல்லக்கூடிய ரயிலானது இருகூரில் தினமும் மாலை ஐந்து ஆறு மணிக்கு புறப்பட்டு பாலக்காடு நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திருச்சி பாலக்காடு எக்ஸ்பிரஸை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே சிங்காநல்லூர் நிலையத்தில் பாலக்காடு மார்க்கத்தில் நிற்கிறது. பாலக்காடுல இருந்து திருச்சி மார்க்கத்தில் நிக்காம போயிட்டு இருந்துச்சு. இப்போ ரெண்டு டைரக்ஷன்லுமே இருகூர் அண்ட் சிங்காநல்லூர்ல பாத்தீங்கன்னா திருச்சி பாலக்காடு எக்ஸ்பிரஸ் நிற்கும். ஆறாவதாக train number one six three two one one six three two two Coimbatore Nagercoil Nagercoil Coimbatore unreserved express. இந்த ரயிலுக்கு மொத்தமாக நான்கு புதிய நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. சிங்காநல்லூர், இருகூர், மேலப்பாளையம், ஆரல்வாய் மொழி என நான்கு புதிய நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டு முதல் இரு மார்க்கத்திலும் கோயம்புத்தூர்லிருந்து நாகர்கோவில் செல்லக்கூடிய ரயிலானது சிங்காநல்லூரில் காலை எட்டு இருபதற்கும் இருகூரில் எட்டு இருபத்தி நான்கிற்கும் மேலப்பாளையத்தில் மாலை ஆறு ஒன்பதற்கும் ஆரல்வாய் மொழியில் மாலை ஆறு பதினான்கு மணிக்கும் என புறப்பட்டு நாகர்கோவில் நோக்கி செல்லும். மீண்டும் நாகர்கோவிலிருந்து கோயம்புத்தூர் செல்லக்கூடிய ரயிலானது ஆரல்வாய் மொழியில் காலை எட்டு பதினான்கிற்கும் மேலப்பாளையத்தில் எட்டு ஐம்பத்தி இரண்டிற்கும் இருகூரில் மாலை ஆறு பதினைந்திற்கும் சிங்காநல்லூரில் மாலை ஆறு இருபது மணிக்கு என புறப்பட்டு கோயம்புத்தூர் நோக்கி செல்லும். இவ்வாறு தான் நான்கு புதிய நிறுத்தங்கள் கோயம்புத்தூர் நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதிலும் ஒரு சில குறிப்பிடப்பட்ட நிறுத்தங்கள் எல்லாமே கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு இருந்த நிறுத்தங்கள் தான் அப்ப மீண்டும் வழங்கியிருக்கிறாங்க. ஏழாவதாக train number one six eight six one Puducherry Kanyakumari weekly express. இந்த ரயிலுக்கு வள்ளியூர் ரயில் நிலையத்தில் மறுமார்க்க நிறுத்தத்தை வழங்குவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த ரயில் கன்னியாகுமரியிலிருந்து புதுச்சேரி செல்லும் பொழுது வள்ளியூரில் நிற்கும். ஆனால் புதுச்சேரியிலிருந்து கன்னியாகுமரி செல்லும் பொழுது இந்த ரயிலானது நிற்காது. தற்போது அந்த மறுமார்க்க நிறுத்தத்தை வழங்குவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. One six eight six one Puducherry Kanyakumari express வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் புதுச்சேரியிலிருந்து புறப்படக்கூடிய ரயிலானது திங்கட்கிழமை தோறும் அதிகாலை ஒன்று நாற்பத்தி மூன்று மணிக்கு வள்ளியூரில் நின்று ஒன்று நாற்பத்தி நான்கு மணிக்கு புறப்பட்டு கன்னியாகுமரி நோக்கி செல்லும். இனி இரு மார்க்கத்திலும் புதுச்சேரி கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் வள்ளியூரில் நிற்கும். எட்டாவதாக train number five six one three seven Udhagamandalam Mettupalayam மலை ரயில் சேவை. இந்த ரயிலுக்கு வெல்லிங்டன் நிலையத்தில் புதிய நிறுத்தம் வழங்கியிருக்கிறாங்க. அதன்படி வெல்லிங்டனில் மதியம் இரண்டு நாற்பத்தி நான்கு மணிக்கு நின்று இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு மேட்டுப்பாளையம் நோக்கி மலை ரயில் செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒன்பதாவதாக train number one six seven two nine one six seven three zero Madurai Punalur express. இந்த ரயிலுக்கு இரண்டு புதிய நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஒன்று நாங்குநேரி, மற்றொன்று ஆரல்வாய்மொழி. வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியிலிருந்து இரு மார்க்கத்திலும் மதுரையிலிருந்தும் சரி புனலூரிலிருந்தும் சரி நடைமுறைக்கு வரும். புனலூரிலிருந்து மதுரை செல்லக்கூடிய ரயில் ஆரல்வாய்மொழியில் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். நாங்குநேரியில் இரவு பத்து ஐம்பத்தி ஆறு மணிக்கு புறப்பட்டு மதுரை நோக்கி செல்லும். மீண்டும் மதுரையிலிருந்து புனலூர் செல்லக்கூடிய ரயிலானது நாங்குநேரியில் அதிகாலை இரண்டு இருபத்தி ஒன்றுக்கும் ஆரல்வாய்மொழியில் அதிகாலை இரண்டு ஐம்பத்தி இரண்டு மணிக்கு என புறப்பட்டு நாகர்கோவில் திருவனந்தபுரம் வழியாக புனலூர் நோக்கி செல்லும். இந்த இரண்டு நிறுத்தங்களுமே கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு இந்த மதுரை புனலூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு இருந்தது.
அப்போது பார்த்தீங்கன்னா இது பேசஞ்சர் ரயிலாக ஓடியது, இப்போது இது எக்ஸ்பிரஸ் ரயிலாக ஓடுகிறது, அதுவும் ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸா. பத்தாவதாக train number one six two three five one six two three six Mysore Thoothukudi express. இந்த ரயிலுக்கு தூத்துக்குடி மேலூர் நிலையத்தில் நிறுத்தம் வழங்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாகவே இருந்தது. ஏனென்றால் தூத்துக்குடி மேலூர் நிலையத்தில் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா தூத்துக்குடியோட புது பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இதனால திருச்செந்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகள் இங்கிறங்கி பயணிக்க முடியும். அதனை கருத்தில் கொண்டு தற்போது இரு மார்க்கத்திலுமே புதிய நிறுத்தத்தை வழங்கியிருக்கிறாங்க. வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டு முதல் இரு மார்க்கத்திலும் சரி மைசூரிலிருந்து தூத்துக்குடி வரக்கூடிய ரயிலானது காலை ஒன்பது நாற்பது மணிக்கு தூத்துக்குடி மேலூருக்கு வந்து புறப்படும். அதே போலவே தூத்துக்குடியிலிருந்து மைசூர் செல்லக்கூடிய ரயிலானது தினமும் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்று மணிக்கு தூத்துக்குடி மேலூர் நிலையத்தில் புறப்பட்டு மைசூர் நோக்கி செல்லும். பதினொன்றாவதாக train number one two six six five one two six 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 Kanyakumari Howrah weekly super fast express. இந்த ரயிலுக்கு இரு மார்க்கத்திலும் கொடைக்கானல் ரோடில் புதிய நிறுத்தம் வழங்குவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஹவுராவிலிருந்து வரக்கூடிய ரயிலுக்கு நடைமுறைக்கு வரும். அதன்படி கொடைக்கானல் ரோடு நிலையத்தில் இனிமேல் புதன்கிழமை தோறும் அதிகாலை நான்கு மணிக்கு இந்த ரயில் நின்று ஹவுராவிலிருந்து கன்னியாகுமரி நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. மீண்டும் கன்னியாகுமரியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து சனிக்கிழமை தோறும் காலை பதினொன்று இருபது மணிக்கு கொடைக்கானல் ரோட்டில் நின்று ஹவுரா நோக்கி செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தபடியாக train number one six eight four seven one six eight four eight Mayiladuthurai Sengottai unreserved express. இந்த ரயிலுக்கு திருச்சி திண்டுக்கல் வழித்தடத்தில் கொளத்தூர் என்கிற நிலையத்தில் நிறுத்தம் வழங்குவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. மயிலாடுதுறையிலிருந்து செங்கோட்டை செல்லக்கூடிய ரயில் தினமும் மதியம் இரண்டு நாற்பத்தி ஒன்று மணிக்கு கொளத்தூரில் நின்று செங்கோட்டை நோக்கி செல்லும். மீண்டும் செங்கோட்டையிலிருந்து மயிலாடுதுறை செல்லக்கூடிய ரயில் மதியம் பனிரெண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு கொளத்தூரில் புறப்படும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டு முதல் நடைமுறைக்கு வரும். இது மட்டுமல்லாமல் train number one six eight four five one six eight four six Sengottai Erode express. இந்த ரயிலுக்கு திண்டுக்கல் மதுரை வழித்தடத்தில் வாடிப்பட்டி நிலையத்தில் நிறுத்த வழங்குவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டு முதல் ஈரோடிலிருந்து செங்கோட்டை செல்லக்கூடிய ரயிலானது தினமும் மாலை ஐந்து பதினெட்டு மணிக்கு வாடிப்பட்டியில் நின்று செங்கோட்டை நோக்கி செல்லும். மீண்டும் செங்கோட்டையிலிருந்து ஈரோடு செல்லக்கூடிய ரயில் தினமும் காலை ஒன்பது நாற்பத்தி ஏழு மணிக்கு வாடிப்பட்டியில் புறப்படும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் train number one seven four zero seven one seven four zero eight Tirupati Mannargudi Pamani express. இந்த ரயிலுக்கு ஆரணி ரோட்டில் புதிய நிறுத்தம் வழங்குவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டு முதல் மன்னார்குடி திருப்பதி ரயிலுக்கு நடைமுறைக்கு வருகின்றது. மன்னார்குடியிலிருந்து திருப்பதி செல்லக்கூடிய ரயில் ஆரணி ரோட்டில் வாரத்தில் மூன்று நாட்களுக்கு காலை பதினொன்று பதினெட்டு மணிக்கு புறப்பட்டு திருப்பதி நோக்கி செல்லும். மீண்டும் திருப்பதியிலிருந்து ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து வாரத்தில் மூன்று நாட்களுக்கு மாலை மூன்று ஐந்து மணிக்கு ஆரணி ரோட்டில் புறப்பட்டு மன்னார்குடி நோக்கி செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. திருவண்ணாமலை வேலூர் வழித்தடத்தில் ஆரணி ரோட்டில் புதிய நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் train number one six seven seven nine one six seven eight zero Tirupati Rameswaram express ரயிலுக்கு தஞ்சாவூர் கும்பகோணம் வழித்தடத்தில் பாபநாசத்தில் புதிய நிறுத்தம் வழங்குவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியிலிருந்து திருப்பதியிலிருந்து ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ரயில் வாரத்தில் மூன்று நாட்களுக்கு இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு பாபநாசத்தில் நின்று ராமேஸ்வரம் நோக்கி செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க.
மீண்டும் ராமேஸ்வரத்திலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் பாபநாசம் ரயில் நிலையத்தில் இரவு பதினொன்று இருபத்தி எட்டு மணிக்கு புறப்பட்டு திருப்பதி நோக்கி செல்லும். இறுதியாக train number one six two three two Mysore Cuddalore port express இந்த ரயிலுக்கு மறுமார்க்க நிறுத்தத்தை மீண்டும் வழங்கப் போவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த ரயில் கடலூர்ல இருந்து மைசூர் செல்லும் பொழுது திருச்சி கோட்டை ரயில் நிலையத்தில் நிற்கும். ஆனால் மைசூர்ல மீண்டும் கடலூர் செல்லும் பொழுது திருச்சி கோட்டை நிலையத்தில் நிற்காது. அந்த நிறுத்தத்தை தற்போது மீண்டும் வழங்குவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியிலிருந்து மைசூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் திருச்சி கோட்டை ரயில் நிலையத்திற்கு அதிகாலை மூன்று எட்டு மணிக்கு வந்து மூன்று பத்து மணிக்கு புறப்பட்டு திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம் வழியாக கடலூர் நோக்கி செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் நமது தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடிய பல்வேறு ரயில்களுக்கு கேரளாவிலும் பல்வேறு புதிய நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. மொத்தமாக ஐம்பத்தி ஒன்பது விரைவு ரயில்கள், அதாவது அப் அண்ட் டவுன் ரெண்டு டைரக்ஷன் சேர்த்து ஐம்பத்தி ஒன்பது விரைவு ரயில்களுக்கு புதிய நிறுத்தங்களை மீண்டும் வழங்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இந்த அனைத்து நிலையங்களிலிருந்து பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வசதிக்காக தான் இந்த புதிய நிறுத்தத்தை கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு சில ரயில்களுக்கு மீண்டும் வழங்கியிருக்கிறாங்க. எனவே நல்ல முறையில் அந்த பகுதி மக்கள் இந்த நிறுத்தங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.